Hi friends, welcome to our channel. நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா வாயை சுற்றி கருமையாக இருக்கிறது. முகத்தில் இருக்கக்கூடிய மற்ற பாகங்கள் வெள்ளையாக இருந்தாலும் இந்த வாயை சுற்றின பகுதி ரொம்பவே கருமையாக இருக்கும். முக்கியமாக உதடுகள் ரொம்ப கருத்து போயிருக்கும். இந்த மாதிரி கருமை நிறைந்த உதடுகளையும் வாயை சுற்றிய பகுதியையும் ரொம்ப ஈஸியாக நம்ம 5 நிமிஷத்தில் பளிச்சிட வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாம் இதை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு ரொம்ப எளிமையாக மாற்றிடலாம். உதட்டில் இருக்கக்கூடிய கருமையாக இருந்தாலும் சரி, வாயை சுற்றி இருக்கக்கூடிய கருமையாக இருந்தாலும் சட்டுன்னு 5 நிமிஷத்தில் போக வச்சு ஒரு அருமையான ரிசல்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ஒரு டைம் யூஸ் பண்ணிங்கன்னா நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, நல்லா சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு, ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது அப்படின்னு. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய இந்த அருமையான விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் நாம் ஒரு ஸ்பூனுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாங்க. கடலை மாவில் அதிகமாக ஆல்கலைன் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எந்தவித இரிட்டேஷனும் இல்லாமல் நம்முடைய ஸ்கின்னை நல்லா பளிச்சிட வைக்கும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கக்கூடியது ஒரே ஒரு தக்காளி. தக்காளியில் முழுசாக நமக்கு தேவைப்படாது, பாதியாக கட் பண்ணி பாதி தக்காளியில் இருக்கக்கூடிய ஜூஸ் மட்டும் கையிலேயே இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. தக்காளியில் அதிகப்படியான பீட்டா கரோட்டின் இருக்குது. இது நம்முடைய ஸ்கின்னை நல்லா பளிச்சிட வைக்கிறதுக்கும் நல்லா பிரைட் ஆக்குறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது எலுமிச்சை பழத்தோட ஜூஸ் தான். எலுமிச்சை பழத்தில் அதிகப்படியான விட்டமின் சி இருக்குது. அதனால தான் நாம் இந்த எலுமிச்சை பழத்தை யூஸ் பண்ணுறோம். இதுலேருந்து ஒரு ஸ்பூனுக்கு ஜூஸ் நமக்கு தேவைப்படும். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்ம அடுத்ததாக சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா தேன் தான். தேன் இல்லைன்னா நம்ம விட்டுறலாம். ஆனால் தேன் சேர்த்தானா ஒரு அருமையான ரிசல்ட் நமக்கு உடனடியாக கிடைக்கிறத நாமளே பார்க்க முடியும். தேனில் பார்த்திங்கன்னா மைல்டான ஆசிட் இருக்கும். இந்த ஆசிட் நம்முடைய ஸ்கின்னை நல்லாவே ப்ளீச் பண்ணி கொடுக்குங்க. இப்போ நம்ம கடைசியாக சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா பால் தான். இந்த பால் சேர்க்கும்போது உங்களுக்கு டவுட்டு வரலாம், காய்ச்சின பால் சேர்க்கணுமா அல்லது காய்ச்சாத பால் சேர்த்துக்கணுமா அப்படின்னு. நாம் இதில் காய்ச்சாத பால் தான் சேர்த்துக்கணும். பால் இருக்கக்கூடிய லாக்டிக் ஆசிட் நமக்கு டைரெக்டாகவே கிடைக்கும். இப்போ இதை நல்லா பேஸ்ட் மாதிரி வர அளவுக்கு நல்லாவே மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாங்க. இதை நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம்னா இது ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுனால நான் கொஞ்சமாக பால் சேர்த்து மறுபடியும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன். நல்ல ஒரு க்ரீமி பதத்துக்கு வரணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நம்ம கடைகளில் ப்ளீச் பண்ணணும் அப்படின்னாவோ அல்லது ஃபேஷியல் பண்ணணும் அப்படின்னாவோ அதிகமான காசு செலவாகும். ஆனால் வீட்லேயே ரொம்ப ஈஸியாக நல்ல ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு பேக் இது. இப்போ நாம் இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த க்ரீமில் கொஞ்சமாக எடுத்து அந்த தக்காளிக்கு மேலே இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஒரு தக்காளி நம்ம கட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, பாதி தக்காளி நம்ம அப்படியே வச்சுருந்தோம். அந்த தக்காளிக்கு மேலே கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பாருங்கள் எந்த அளவுக்கு கருமையாக இருக்குது. அதே மாதிரி உதட்டை சுற்றியும் அந்த லிப்ஸுக்கு சுற்றியும் நிறையவே கருமை இருக்குது. இந்த கருமையெல்லாம் இன்ஸ்டண்ட்டாகவே நமக்கு போக வைக்க முடியுங்க. இதை யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறத நீங்களே பார்க்கலாங்க. இப்போ நாம் இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம்.
நாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த க்ரீமை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட அடிக்கடி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது உடனடியாக தேவைப்படும் போது கூட இந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நாம் இதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி முகத்தை ஒரு தடவை நல்லா கழுவிக்கணும். கழுவி முகம் நல்லா சுத்தமாக இருக்கும்போது தான் நாம் இதை யூஸ் பண்ணணும். அதே மாதிரி இதை நாம் அப்ளை பண்ணும்போது முகத்தில் எண்ணெய் வடிகிற மாதிரியோ நிறைய அழுக்குகளோ இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ஒரு தடவை அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் க்ரீம் எடுத்து அதுக்கு மேலே வச்சு இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். இதை நாம் அப்ளை பண்ணும்போது தேய்ச்சிட்டு அப்படியே விடாமல் கொஞ்சம் லைட்டாக 5 நிமிஷமாவது நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்கணுங்க. தேய்க்கும் போது நல்லா ரவுண்ட் ஷேப்பில் தேய்ச்சிட்டே வந்தோன்னா அந்த கருமையெல்லாம் மாறுறதை நாமளே பார்க்க முடியும். ஒரு தடவை செஞ்சாவே நமக்கு நல்ல சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்குங்க. அதே மாதிரி நாம் எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தோன்னா நம்முடைய முகம் நார்மலாக இருக்கக்கூடிய கலரை விட கொஞ்சம் டல்லாக இருக்குது, ரொம்ப பார்க்குறதுக்கே முகம் ரொம்ப கருமையாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு அருமையான ரிசல்ட்டை டக்குன்னு கிடைக்கிறத நாமளே பார்க்க முடியும். இப்போ 5 நிமிஷம் நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. இது அப்படியே இருக்கட்டும்ங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு வாழைப்பழம் தான். எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பச்சை வாழைப்பழம் எடுத்துருக்கிறேன். இந்த வாழைப்பழத்தை நம்ம அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. இந்த வாழைப்பழத்தில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இந்த வாழைப்பழத்தோட தோல் மட்டும் இந்த மாதிரி உரித்து வச்சுக்கலாங்க. இந்த வாழைப்பழத்தில் உள்ளே இருக்கக்கூடிய இந்த தோலுக்கு உள்ள வெள்ளையாக ஒரு பகுதி இருக்கும் பாருங்க. இந்த பகுதியில் லூட்டின் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதை நிறைய பியூட்டி ப்ராடக்ட்ஸ்லலாம் யூஸ் பண்ணுவாங்க. நம்முடைய ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணி நல்லா பளிச்சிட வைக்கிறதுக்கு இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல வாழைப்பழத்தை உரித்து வச்ச உடனே அப்படியே யூஸ் பண்ணாமல் அந்த ஸ்கின்னில் இருக்கக்கூடிய, அதாவது வாழைப்பழ தோல் இருக்கக்கூடிய அந்த வெள்ளையாக இருக்கக்கூடிய பகுதியை மட்டும் ஒரு கரண்டியோ அல்லது ஒரு ஸ்பூன் வச்சு வலிச்சு எடுத்தோன்னா சூப்பராக வெளியே வந்துடும். அதுக்கப்புறமா வாழைப்பழத்துலேருந்து கொஞ்சமாக தான் கட் பண்ணி சேர்த்துக்கணும். ஒரு கால்வாசி வாழைப்பழத்துக்கு கட் பண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நாம் ஸ்பூன் வச்சு அதை இந்த மாதிரி நல்லா மசிச்சு கொடுத்தோன்னா கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வந்துடும். ஓரளவுக்கு நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா மசிச்சு எடுக்கணும். நாம் இதை மிக்சியில் போட்டு மசிக்கிறத விட இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு மசிச்சு எடுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போது வாழைப்பழம் நல்லாவே மசிஞ்சிடுச்சு. இது கூடவே நம்ம முக்கியமான ஒரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா தேன் தான். நம்ம நேரமே பார்த்தோம், தேனில் நேச்சுரலாக மைல்டான ஆசிட் இருக்கிறதால நம்ம தேன் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தோட ஜூஸ் தான். இதில் நம்ம எலுமிச்சை பழத்தோட ஜூஸ் அதிகமாகவும் சேர்த்துக்கக்கூடாது. ஒரு 2 சொட்டோ 3 சொட்டோ சேர்த்தாவே போதும். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதை நம்ம யூஸ் பண்ணுற விதம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. ஏற்கனவே நம்ம ஒரு பேஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி முகம் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுருந்தோம். அதை நம்ம ஒரு காட்டன் துணியோ அல்லது ஒரு டிஷ்யூ பேப்பரோ வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போது வாயை சுற்றி இருக்கிற பகுதியாக இருந்தாலும் சரி, அல்லது நமக்கு உதட்டில் இருக்கக்கூடிய பகுதியாக இருந்தாலும் சரி, நெத்தி பகுதி, இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் ரொம்ப கருமையாக இருந்ததுன்னா அந்த இடத்துலலாம் நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க.
அதே மாதிரி கண்ணுக்கு கீழே நிறைய கருமையாக இருக்குது அப்படின்னா இதை அப்ளை பண்ணலாமா அப்படிங்கிற டவுட் வரலாம். நாம் இதை அப்ளை பண்ணும்போது கழுத்தில், வாயை சுற்றி இருக்கிற பகுதி, கண்ணுக்கு கீழ் பகுதி, நெத்தியில், இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நாம் அப்ளை பண்ணி விடலாங்க. ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கிறத உடனடியாகவே நாம் பார்க்க முடியும். இப்போவே பார்த்தீங்கன்னா நான் கொஞ்ச நேரம் தான், ஒரு 2 நிமிஷம் தான் நல்லா தேய்ச்சி கொடுத்தேன். அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஸ்கின் நல்லா க்ளோவிங்காக இருக்கிறத நாமளே பார்க்கலாம். இதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா நீங்களே வந்து கமெண்ட் சொல்லுவீங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது, ரிசல்ட் ரொம்ப அருமையாக இருந்தது அப்படின்னு. வாயை சுற்றி இப்போ தான் உங்களுக்கு லைட்டாக கருமை வர ஆரம்பிச்சிருக்குது அப்படின்னா ஒரு தடவை இதை அப்ளை பண்ணாவே நல்ல சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஏற்கனவே நிறைய கருமை படிஞ்சிருந்து பார்க்குறதுக்கு அந்த இடம் மட்டும் ரொம்ப டார்க்காக தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக நாம் இதை ஒரு 3 நாளாவது தொடர்ந்து செய்ய வேண்டியிருக்கும். இந்த மாதிரி செய்யும்போதே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய கருமை எல்லாமே போயிடும். முக்கியமாக நிரந்தரமாகவே இருக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் அந்த இடத்துல கருமை வராது. அதே மாதிரி இது செஞ்சதுக்கப்புறமா முக்கியமாக நம்ம செய்ய வேண்டிய ஒரு ஸ்டெப்பு இருக்குது. இது நம்ம நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் செஞ்சுக்கலாம், அல்லது நம்ம எப்பப்போ இந்த மாதிரி மசாஜிங் பண்ணுறோமோ அதுக்கப்புறம் கூட கழுவுனதுக்கப்புறம் இந்த மாதிரி செய்யலாம். அதாவது அது என்னென்னா நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய நெய் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் இந்த மாதிரி நெய் நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா நம்ம கடையில் வாங்கக்கூடிய எந்த மாய்ஸ்சரைசர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது நாம் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி முகத்தை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் இந்த மாதிரி முகம் ஃபுல்லாவோ அல்லது வாயை சுற்றியாவது நம்ம அப்ளை பண்ணி விடணும். இந்த மாதிரி நெய் அப்ளை பண்ணுறது ரொம்ப நல்லது. திரும்ப நமக்கு அந்த கருமை வராமல் இருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட நெய் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக சுத்தமான தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுவுமே முகத்தில் கருமை வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடையில் வாங்குகிற நெய் யூஸ் பண்ணுறதை விட வீட்டிலேயே செஞ்ச நெய் யூஸ் பண்ணுறது ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். சப்போஸ் நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெயோ அல்லது ஆலிவ் ஆயிலோ தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி போடுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா குளிக்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி முகம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம குளிக்கலாங்க. நமக்கு கருமை வரவே வராது. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.